அஞ்சலி ஏதோ நம்ம எல்லாத்தையுமே சாதிச்சுட்டோம், இலக்கியா இனிமே ஜெயிலுக்கு போறது மட்டும் தான் பாக்கி அப்படின்ற மாதிரி நினைச்சுக்கிட்டு இருந்தா. ஆனா நம்ம கௌதமும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மகேஷ் சார், அதாவது ஏசிபியும் சேர்ந்துக்கிட்டு அஞ்சலியை கூண்டோட பிடிக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏசிபிக்கு அந்த லாயர் வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாப்பட்டால், அது மட்டும் இல்லாமல் இப்போ அந்த எஸ்எஸ்கே கூட சேர்ந்துருக்க விஷயம் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கிட்டு தான் இவ்வளோ பெரிய முயற்சியை டக்கு டக்கு டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா எடுக்க ஆரம்பிச்சுறாங்க. கடைசியில் நம்ம ஏசிபி இருந்துட்டு நேராக போய், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த டாக்டர், இதுக்கு முன்னாடி மாலினி டாக்டர்னு சொல்லிட்டு அஞ்சலிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தவறான ரிப்போர்ட்லாம் கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அந்த டாக்டரையும் வந்து பார்த்தீங்கன்னா வளைச்சு பிடிக்க ஆரம்பிச்சுறாங்க. அதுவும் கோர்ட்டோட உதவியால் கோர்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிடுச்சு, அதாவது அஞ்சலி கர்ப்பமாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டோம். அது மட்டும் இல்லாமல் அஞ்சலியோட கர்ப்பத்தை டெஸ்ட் பண்ண அந்த டாக்டரையும் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு வாங்க, ஏன்னா போலியான ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்கல்ல அப்படின்னு உடனே தான் அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா தலைகீழ கட்டி வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து தூக்கிட்டு வர ஆரம்பிச்சுறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம கௌதம் இருந்துட்டு, அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் இப்போது ஏசிபி இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணுறாங்க மகேஷ் சாருக்கு. அவருக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி தான் விஷயம், அது மட்டும் இல்லாமல் அவர் என்னன்னு சொல்லிட்டு வந்து தெரியல, ஃபோன் எடுக்கவே மாட்டேங்கிறாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது, கௌதம் நீங்கள் எதுக்கும் பதட்டப்படாதீங்க, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், நான் வந்து பார்த்தீங்கன்னா அவர் எங்கே இருக்காரு என்ன ஏது அப்படின்றத விசாரிச்சுட்டு நான் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அவரும் ஃபோன் பண்ணி பார்க்குறாரு. ஆனால் அதுக்கும் ரெஸ்பான்ஸ் கிடையாது. கடைசியில் அவரோட நம்பரை போட்டு ட்ராக் பண்ணி பார்க்கும்போது தான் தெரியுது, இந்த ஆள் இருந்துட்டு ஒரு பார்ல உட்காந்து வந்து குடிச்சிட்டு இருக்காங்க. கூடவே வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கே இருக்காரு அப்படின்னு உடனே இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போவே மைண்டில் ஸ்ட்ரைக் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. ஓ, இதுதான் விஷயமா, இலக்கியாவை வந்து பார்த்தீங்கன்னா வசமாக சிக்க வைக்கிறதுக்காக இவங்க எல்லாருமே சேர்ந்து செஞ்சிருக்க சதியா இது அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. அதே சமயம் இப்போ கௌதம் வந்துட்டு சார் நான் சொல்கிற மாதிரி பண்ணுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. ஏன்னா இந்த அஞ்சலி வந்து கர்ப்பமாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் வந்துட்டு கோர்ட்டில் வந்து கேஸ் போட்டிருக்காங்க. அந்த கேஸும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நடந்துட்டு தான் இருக்குது. அந்த ஒரு காரணத்தினாலையும் அந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது அந்த அவங்க கொடுத்த ரிப்போர்ட்டில் மாலினி டாக்டர் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் கன்சல்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற விஷயம் தெரிய வருது. உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதாவது இன்னொரு ஒரு டாக்டர், அதாவது இப்போ வந்திருக்கிற டாக்டர் வந்துட்டு இந்த இடத்துல வந்து சாந்தி டாக்டர்னு சொல்லிட்டு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இலக்கியா வந்து என்னை வந்து இப்படி பண்ண சொன்னாங்க அப்படி பண்ண சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க குடும்பத்தை காப்பாற்றுறதுக்காக நம்ம இலக்கியா மேலே பொய்யா வந்து பழி சுமத்த ஆரம்பிச்சுறாங்க. கடைசியில் அவங்க வாயாலேயே நான் சொன்னது எல்லாமே பொய் தான், இது எல்லாத்தையுமே அஞ்சலி தான் சொல்ல வச்சா அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்ல வச்சுறாங்க. அதே மாதிரி தான் அந்த இளநீ கடைக்காரரோட அந்த சாட்சி வீடியோவும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ போலியானதுன்னு சொல்லிட்டு வந்து நிரூபிச்சுறாங்க. இப்போது நம்ம கௌதம் அதாவது அந்த இவர் ஜட்ஜை வந்து பார்த்தீங்கன்னா முடிவு பண்ணிட்டாங்க, இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே கர்ப்பமாக இருக்காளா இல்லையான்னு சொல்லிட்டு. இதுல இருந்து எனக்கே டவுட் வருது. அது மட்டும் இல்லாமல் இந்த அஞ்சலியை டெஸ்ட் பண்ண டாக்டரை வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல வர வைங்க, அது மட்டும் இல்லாம அவங்கள போயிட்டு வந்து கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏசிபி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஆர்டர் கொடுத்து அனுப்பிச்சிடுறாங்க. அதே மாதிரி இந்த அஞ்சலிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயே இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா கர்ப்பத்த டெஸ்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரியும் ஆர்டர் போட்டுறாங்க. இப்போ எல்லாமே சேர்ந்து அஞ்சலி கர்ப்பமா இல்ல அப்படின்றத நிரூபிக்கிறது மட்டும் இல்லாம அந்த மாலினி டாக்டரும் இங்க வந்து எல்லா உண்மையுமே சொல்லிடுறாங்க. இத கேட்டதுக்கு அப்புறமா நம்ம கார்த்திக்கோட தலையில ஒரு பாறாங்கல்ல தூக்கி போட்ட மாதிரி ஆகப்போகுது. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.